வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மீனாட்சி அம்மா வந்து காட்டுறாங்க. குழந்தைய வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்களே எப்போதும் நான் உங்களோட நாலாவது புள்ளன்னு. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பார்த்துப்பீங்களே? பார்த்துப்பம்மா, அதிலெல்லாம் பிரச்சனையே இல்லை. இருப்பினும் வந்து குழந்தைக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறப்ப குழந்தைக்கு சொந்தங்கிற நான் மட்டும் இருந்தால் போதுமா? உன்னோட அப்பா வரணும், பாட்டி வரணும், அண்ணன் வரணும், மாமா வரணும், எல்லாரும் வரணும் இல்லை? இது எல்லாம் வந்து குழந்தைக்கு கிடைக்கணுமா? நாளைக்கும் நம்ம வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்கேன். குழந்தைக்கு வந்து ஏதோ பூஜை பண்ணி கையில் வந்து கயிறு கொலுசு இது எல்லாம் போடணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மீனாட்சி அம்மா எனக்கு எல்லாமா இருக்கிற நீங்களே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அன்னிக்கிட்ட வந்து பேசினா சரிப்பட்டே வராது. நம்ம முறையாக வந்து ரங்கநாயம்மா வீட்டுக்கு போயிட்டு எல்லாரையும் வந்து அழைச்சிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வெத்தலை பாக்கு, தாம்பலம், பூ, பழம் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இது மாதிரி நாளைக்கு குழந்தைக்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன், நீங்கள் வந்துடுறீங்களா? யார் வீட்டு பேரனுக்கு யார் ஃபங்க்ஷன் வைக்கிறது? நான் தான் முறைப்படி ஒன்று அழைக்கணும். ஆனால் நீ எல்லாம் என்ன அழைக்கிற மாதிரி இருக்க பத்தியா? அத்தை முதல்ல ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கங்க, அது நம்ம வீட்டு வாரிசு, இதைத்தான் பார்க்குறோம். மீனாட்சி வந்து என்ன தெரியுமா எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சரண்யா வந்து நாலாவது பொண்ணாக தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஓ அப்படியா? இதே மாதிரி சொல்லி சொல்லியே என்னோட பொண்ணை என்கிட்ட நிரந்தரமாக வந்து பிரிச்சுட்டல, நாங்கள் யாரும் வரமாட்டோம். சரண்யா என்ன அசிங்கப்படுத்திட்டா, அதுவும் ஓ முன்னாடி என்னென்னலாம் பேசியிருந்தா அங்கே இருக்கும்போது, இது எல்லாம் என்னால் காது கொடுத்து கூட கேட்க முடியாது. வெற்றி அத்தை தான் இப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னா நீ என்னடா பண்ணுற? தாய் மாமனா வரக்கூடிய வழியை பாரு. குழந்தைக்கு தாய் மாமாங்கிறது ரொம்ப முக்கியம். அவங்க தான் கையில் வந்து கயிறுலாம் கட்டி விடணும், ஞாபகம் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லும்போது என்னாலலாம் சத்தியமாக வர முடியாது, உன்னை எப்படி வர வைக்கணும்னு நல்லாவே தெரியும்னு மனசில் நினச்சிட்டு சக்தி மாட்டுக்கு அங்கேருந்து போயிட்டே இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் தான் ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு தேவையான ஜாமான் எல்லாத்தையும் வந்து வாங்குறதுக்காக சரண்யாவும் ஒரு பக்கம் சக்தியும் வந்து போயிட்டே இருக்காங்க. அதே மார்க்கெட்டில் தான் வந்து இருக்காங்க நம்ம வெற்றியும் திணியனும். அப்போன்னு பார்த்து இவனை எப்படி இருந்தாலும் வம்புழுத்தனா கண்டிப்பாக வந்துடுவான், சரி வம்புழுக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்து வெக்கங்கெட்டு போய் நிற்பாங்க. அவங்கள்ட்டலாம் மூஞ்சி கொடுத்து கூட பேசக்கூடாது. இன்னைக்கு ஜாம் ஜாம்னு வந்து சரண்யா அண்ணி உங்கள் குழந்தைக்கு வந்து தூள் கிளப்பிடுவோம் ஃபங்க்ஷன், இதெல்லாம் பாருங்களேன், சில பேர்லாம் வீட்டுக்குள்ளேயே வர முடியாது, என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஏ என்னடி லந்து பண்ணுறியா அப்படின்னு சொல்லி வம்புழுக்கிறியான்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி என்னடா நான் உங்ககிட்ட பேசுனாடா, பேசினாதான்டா பேசணும், பேசாதப்ப வெட்டி பயல்கிட்டலாம் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சக்தி வந்து செம்மையாக கலாய்க்கிறாங்க. அங்கே மட்டும் நீ வந்தேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான், என்னடி பண்ணுவ, நான் வருவேன் அப்படியா அப்படின்னு சொல்லி காய்கறி கட் பண்ணுற பொருள் எடுத்து அப்படியே காட்டுறாங்க. பார்த்துக்க அவ்வளோதான், கால் எடுத்து வச்சே அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து மிரட்டுறாங்க. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி சக்தி அடிக்க அடிக்கலாம் போடுறாங்க. ஆனால் வந்து திணியன் வந்து கையை பிடிச்சி இழுக்கிறாங்க.
பாரு இவன் உன் மேலே பாசத்தினால தான் இழுக்கிறான், இல்லைன்னு வச்சுக்கியேன் அவ்வளோதான். ஹஸ்பண்ட் கிட்ட எப்படியா பேசுவ? டேய் நான் அப்படி தாண்டா பேசுவேன், நல்லா உன்னை ஈகோ வந்து தூண்டி விட்டாச்சு, நீ இப்போ பாரு சீரு சனத்தையோட எப்படி வந்து ஜாம் ஜாம்னு வரேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சக்தி போகும்போது வந்து கண்ணா அப்படின்னு திட்டிட்டு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல தினியன் வந்து இந்த வாட்டி கையை வந்து பிடிக்கவே இல்லை. ஏய் தினியன் கை பிடிச்சிருக்கனால தான் இப்போ வந்து நான் வந்திருக்கேன், இல்லைன்னு வச்சுக்கிங்க அப்புறம் அவ்வளோதான் உன்னை தூக்கி போட்டே அடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி. அண்ணா அண்ணி போய் ரொம்ப நேரம் ஆச்சுண்ணே, நீ என்னென்ன இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்க, இந்த வாட்டி நான் உன் கையை பிடிக்கவே இல்லை. அண்ணி என்னென்ன சொல்ல வராங்க? அதாவது சீரோட வர சொல்றாடா, அண்ணி வரக்கூடாதுன்னு தானே சொன்னாங்க. டேய் கல்யாணம் ஆகலைல்ல உனக்கு, அதனால தான் பொண்ணுங்க வேணான்னு சொன்னா வேணும்னு அர்த்தம், வேணும்னு சொன்னா அதுக்கும் வேணும் தான் அர்த்தம். அப்போ நான் என்னென்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையே. ஆமாண்டா கல்யாணம் ஆனா ஒன்றுமே புரியாது தான்டா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றி வீட்டுக்கு வரப்போ வந்து அப்படியே கையில் ஏதோ ஒரு பாட்டில் வச்சுருக்காங்க. அது ஃபேஸில் உடம்புல எல்லா இடத்துலையும் தெளிச்சுட்டு அப்படி நிதானம் இல்லாமல் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. என்னடா திருப்பி சாப்பிட்டு வந்துட்டியா? ஆமாம்மா நேற்று இல்லம்போம் இன்னைக்கு இருக்கும்போம், நாளைக்கு திருப்பி வந்து வேணான்னு சொல்லுவோம், அடுத்த நாளே திருப்பி ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சக்தி என்னெல்லாம் சொன்னா தெரியுமாமா? என்னடா சொன்னா அப்படின்னு கேட்கும்போது, அங்கே வரவே கூடாதான், குழந்தைக்கு வந்து ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு நீ வந்தனா அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காமா அப்படின்னு சொல்லும்போது ரங்கநாயம்மா கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. டேய் நீ போடா, போகும்போது வந்து 2 பவுன் செயினோட வாங்கிட்டு போடா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியாம்மா 2 பவுன் செயினோட வாங்கிட்டு போகணுமா? சரிம்மா, வெளியிலலாம் அருணாக்குடியெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். சக்தி வந்து என்னை இது மாதிரி ரோட்டில் பேசி அசிங்கப்படுத்திட்டான், சீரு கூட செய்யறதுக்கு இவனுக்கெல்லாம் சக்தியே கிடையாது அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டான். யாருக்கு? உனக்கா? 21 தாம்பளை தட்டை எடுத்துட்டு அங்கே மாசம் வந்து போடா, அங்கே போனோன்னே எல்லாரும் நான் பார்த்தோன்னே வந்து அசந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா வெளியில வந்து இந்த அருணாக்குரியெல்லாம் உன்னால வாங்க முடியாதுன்னு சொன்னான். வெளியில வாங்காதடா, அவ சொன்னது கரெக்டு தான், தங்கத்துல வாங்கிக்க. தங்கத்திலேயே அம்மா? சரிம்மா அது ஒரு 4 பவுன்ல வாங்கிக்கிறேம்மா. அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது, கொலுசெல்லாம் நீ வாங்கவே கூடாதுன்னு சொன்னாம்மா. கொலுசு என்ன வெளியில வாங்கக்கூடாதுனாலா, அதுவும் தங்கத்துல வந்து 4-5 பவுன்ல வந்து வாங்கிக்க சரியா. உடனே வந்து இது எல்லாம் வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க வெற்றின்னு அவங்க அப்பா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. என்கிட்டயே நடிக்கிறியாடா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து இது எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி ரங்கநாயகிட்ட எப்படி பேசினா எப்படி நல்ல விதமா நடக்கும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கடா, நீ பொழைச்சிப்படா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனசுல நம்ம வெற்றியோட அப்பா செல்வன் முருகன். ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் நினைச்சு பூஜா வந்து கடுப்புல வந்து இருக்காங்க. என்னது வெற்றி ஒன்றும் காணும்னு சொல்லிட்டு சக்தி ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து சூப்பராக வந்து மாசான ஒரு சாங்கை போட்டுட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி. சரண்யா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. 21 தாம்பளத்தட்டு 21 பேர் வந்து தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரங்கநாயம்மா சொன்னபடி எல்லா சீரையும் வந்து சிறப்பாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அக்கா சூப்பரான சாங்க்கா, நான் போய் டான்ஸ் ஆடிட்டு வந்துடுறேன்னு சொல்லி பூஜா மட்டும் குடுகுடுன்னு போயிட்டு வெற்றி பக்கத்தில் வந்து ஒரு சூப்பரான சாங்க்கு வந்து செமையாக வந்து 2 பேரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சக்தி வந்து இன்னமும் நம்மளோட ஃப்ளோவை வந்து விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நீளமான பொருள் எடுத்து அப்படியே தரையில் வந்து போடுறாங்க. ஒன்று தான் போடுறாங்கன்னு பார்த்தா 10-15 இது வந்து வரிசையாக போட்டுட்டாங்க. ஆனால் ஒன்று பார்த்தாலே நான்லாம் வந்து பயந்து ஓடிடுவேனே, என்னென்ன அண்ணி வந்து 10-15 வந்து வச்சுருக்காங்க. ஏய் எல்லாம் தரையில் தானடா இருக்குது, பாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணியோட கையை பார்த்தியானே ஸ்பெஷலான ஒரு பொருள் வச்சுருக்காங்கண்ணே, அது 6 அடிக்கிட்ட நீளமாக இருக்குண்ணே. என்னாலலாம் இந்த விஷயத்தெல்லாம் விளையாட முடியாது, சரியா நான் மாட்டுக்கும் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு முன்னாடி நீ அழுதப்பையும் நான் உன்னை விட்டுருக்கேனா? விட்டதில்லைல்ல, நீ இப்பயும் விட மாட்டேன். எதுவாக இருந்தாலும் நம்ம 2 பேரும் சேர்ந்து தாண்டா சமாளிக்கணும், வேற ஆப்ஷன் இல்லை, வேற வழியும் இல்லை, என்னென்ன பண்ணலாம், காலில் விழுந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அல்டிமேட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.